ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வைகாசி விசாகம்னா என்ன, அதோட சிறப்புகள் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. வைகாசி விசாகம்ன்றது தைரியம், செல்வம் மற்றும் ஞானத்தின் கடவுள் என்று அழைக்கப்படும் முருகப்பெருமானோட பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதும் உள்ள தமிழ் மக்களால் கொண்டாடப்படுகிறது. வைகாசி விசாக திருவிழா வட மாநிலங்களில் கார்த்திகேயா என்று அழைக்கப்படும் ஹிந்து கடவுளான முருகனை பின்பற்றுபவர்களுக்கு ஒரு சிறப்பு இடத்தை கொண்டுள்ளது. சிவன் மற்றும் பார்வதி தேவியின் இரண்டாவது மகன் murugan. தமிழ்நாட்டில் முருகனுக்கு நிறைய பெயர்கள் உண்டு. கதிர்வேலவன், சரவணன், சுப்பிரமணியன், சண்முகன், செந்தில்குமரன் என்று வேறு சில பெயர்களில் முருகர் அழைக்கப்படுகிறார். murugan பெரும்பாலும் இளமை கடவுளாக சித்தரிக்கப்படுகிறார். முருகருடைய வாகனம் மயில் வாகனம். murugan கையில் ஈட்டி அல்லது வேல் வைத்திருப்பார். இது ஞானத்தையும் வெற்றியையும் குறிக்கிறது. முருகரின் பிறப்பு vaikasi visakam, அதாவது துணிச்சலான போர் வீரன் கடவுளாக murugan பிறந்த மங்களகரமான தருணத்தை குறிக்கிறது. தீமையின் அச்சுறுத்தலில் இருந்து உலகின் சாம்ராஜ்யங்களை பாதுகாக்கும் புனிதமான பணியுடன் அவர் பிறந்தார். சூரபத்மன் என்ற அரக்கன் அபரீதமான சக்தி வாய்ந்தவனாக வளர்ந்து பெரும் பிரச்சனையை உண்டாக்கி பிரபஞ்சத்தின் சமநிலைக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தினான். இந்த கடுமையான சூழ்நிலையை எதிர்கொண்டதால் அரக்கனின் பெருகி வரும் பலத்தை எதிர்ப்பதற்கு தெய்வங்களுக்கு ஒரு தீர்வு தேவைப்பட்டது. எனவே உயர்ந்த தெய்வமான சிவபெருமானும் அவரது துணைவியான பார்வதி தேவியும் ஒரு இரட்சகரை கொண்டு வர ஒரு தெய்வீக திட்டத்தை வகுத்தினார். சிவன் தனது சர்வ வல்லமையுள்ள மூன்றாவது கண்ணால் தெய்வீக ஆற்றலின் கதிரியக்க தீப்பொறியை உமிழ்ந்தார். சூரபத்மனை தோற்கடித்து அண்ட இணக்கத்தை மீட்டெடுக்கும் திறன் கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த உயிரினத்தை உருவாக்கினார். அந்த விசேஷ தீப்பொறி 6 பகுதிகளாக பிரிந்து கங்கை நதியில் விழுந்தது. இந்த பகுதியில் இறுதியில் தென்னிந்தியாவில் உள்ள சரவண பொய்கை ஏரியை அடைந்தது. பார்வதி இந்த தீப்பொறிகளை சேகரித்து சரவண என்ற சிறுவனாக உருவாக்கினாள். அப்போது பார்வதி 6 கிருத்திகை நட்சத்திரக்காரர்களிடம் முருகனை தங்கள் குழந்தை போல் பார்த்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். அவர்களின் பராமரிப்பில் murugan விரைவாக வளர்ந்து வலிமை மிக்க வீரனாக மாறினார். murugan ஞான கடவுள். அவர் சிவபெருமானுக்கு ஓம் என்ற சொல்லின் பொருளை கற்பித்தார். ஆறுமுகம் என்று அழைக்கப்படும் முருகப்பெருமான் தமிழ்நாட்டில் அறுபடை வீடு என்று அழைக்கப்படும். வெவ்வேறு இடங்களில் 6 முகங்களையும் 6 வெவ்வேறு கோயில்களையும் கொண்டிருக்கிறார் முருகப்பெருமான். முருகர் வெற்றி மற்றும் தைரியத்தின் கடவுள் என்று அறியப்படுவார். அவர் ஞானம், தூய்மை மற்றும் பக்தி போன்ற குணங்களுடன் தொடர்புடையவர். முருகப்பெருமானின் பிறப்பு பக்தர்களால் மகிழ்ச்சியுடனும் பயபக்தியுடனும் கொண்டாடப்படுகிறது.
குறிப்பாக கந்த சஷ்டி மற்றும் பங்குனி உத்திரம் போன்ற திருவிழாக்களில் இது தீமையை வென்றதாக கருதப்படுகிறது. வைகாசி விசாகத்தின் முக்கியத்துவம் என்னன்னா, வைகாசி விசாக நாளில் பிரார்த்தனைகள், பூஜைகள், பால் அபிஷேகம், முருகருக்கு பால் குடம் எடுக்கிறது. சிலர் காவடியை முருகப்பெருமானுக்கு கோவிலுக்கு எடுத்து சென்று கோவிலில் தீபச் சடங்குகள் செய்வார்கள். பக்தர்கள் அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுக்காக சூடான உணவுகளை உண்ணாமல், பால் பழங்கள் சாப்பிடாமல் விரதம் இருந்து வருவார்கள். சில பக்தர்கள் பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட murugan சிலைகளை கோயிலுக்கு எடுத்து செல்வார்கள். பக்தர்கள் ஹரோகரா என்றும் சரவண பவநமக என்ற நாமத்தை உச்சரித்து முருகப்பெருமானை புகழ்ந்து பக்தி பாடல்களை பாடிக்கொண்டே செல்வார்கள். இந்த அக்னி மந்திரத்தை உச்சரிப்பதால் அனைத்து தீமைகளும் மற்றும் பிரச்சனைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. தமிழ் சைவ துறவி அருணகிரிநாதர் இதை மனதில் வைத்து சில நொடிகள் கண்களை மூடிக்கொண்டு முருகப்பெருமானின் திருவுருவத்தில் கவனம் செலுத்தி அருள் பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். வைகாசி விசாகம் அனைத்து அறுபடை வீடுகளிலும், குறிப்பாக திருச்செந்தூரில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சிறப்பு வாய்ந்தது. வைகாசி விசாகம் என்பது மக்கள் murugan மீதுள்ள பக்தியை வெளிப்படுத்தவும், செழிப்பு, வெற்றி மற்றும் ஆன்மீக நல்வாழ்வுக்கு அவருடைய ஆசிகளை பெறவும் ஒரு வாய்ப்பாக அமைகிறது. இந்த விசேஷ நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதால் நமது பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கை. வருகின்ற புதன்கிழமை 22ஆம் தேதி காலை 8:17 மணிக்கு தொடங்கி மே 23ஆம் தேதி வியாழன் அன்று முடிவடைகிறது. இந்த வைகாசி விசாகத்தை உங்கள் குடும்பத்துடன் murugan அருள் பெறுங்கள்.